வாங்க வாங்கண்ணா, இங்கே போய் நான் பேக் டப்போ.
சென்டர் சென்டர் வந்துருங்கண்ணா.
ஆ.
கொஞ்சம் சவுண்டா sir. Okay.
Okay, press people எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் தான். என்னுடைய முதல் படம் ஹீரோவாக நடிக்கும்போதே வந்து இவ்வளோ அழகான ஸ்பீச் கொடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி உங்கள் டீமில் ஒருத்தர் சொன்னது. அதுவே எனக்கு வந்து ஒட்டுமொத்த ப்ரெஸ் பீப்புளும் ஒரு பெரிய பொக்கே கொடுத்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷமாயிருச்சு. இதுக்கப்புறம் நாலு படம் பண்ணியிருக்கேன். ரெண்டு படம் வந்து ஆன்டி ஹீரோவாக பண்ணியிருக்கேன், வில்லனா. ஒரு படம் மிகப்பெரிய லீடு கேரக்டரு. இதுவரையும் பார்க்காத ரோபோ சங்கரை தமிழ் திரையுலகம் பார்க்க போகுது. அது இன்னும் ரெண்டு மாதத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் அதுக்கு இடையில வந்து ந நட்புக்காக பண்ண படம். நான் எப்பவுமே சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட, நட்புக்காக எங்கேனாலும் இறங்கி பண்ணுவேன்னு. ஸோ அந்த மாதிரி நட்புக்காக பண்ண படங்கள் தான் அதெல்லாம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் எல்லாமே அடிக்கிற பாலெல்லாம் சிக்ஸர் தான். இது என்னுடைய ரெண்டாவது செஷன் இது. எங்கடா ரோபோ சங்கர் காலியாயிருவேன் நினச்சாங்களோ, யார் யார் நினச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் மரண அடி கொடுக்குற மாதிரி இந்த படங்கள் வரும்போது எல்லா இயக்குனரும் ஏன் ரோபோ சங்கரை வந்து இப்படி ஒரு நம்ம வந்து யோசிக்கலை, நம்ம வந்து காமெடியாகவே யோசிச்சிட்டோமே, இப்படி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இப்படி ஒரு எமோஷன் கேரக்டர் உள்ள ஒரு ரோபோ சங்கரை வந்து ஏன் பார்க்கலன்னு யோசிப்பாங்க. அதுக்கான படங்கள் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரப்போகுது. படத்தின் பேர் வந்து ஈகோ ராமன். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு வாத்தியாருக்கும் உள்ள ஒரு கதை. அது ஒரிஜினலாக இப்போ அந்த டைரக்ட் பண்ணவர் வந்து டீச்சர் தான், இப்போயும் ஸ்கூல் டீச்சராக இருக்கார். அவருடைய வாழ்க்கையை வந்து தான் நான் படமாக பண்ணியிருக்கேன். என் கூட வந்து ஹீரோ வந்து நம்ம பிக் பாஸ் சசி தான் பண்ணியிருக்காரு. சசியா சுசியா அவர் பிக் பாஸ் பார்க்க நானி மாதிரியே இருப்பார். அவர் தான் ஹீரோ. படம் வேறு லெவலில் வந்திருக்கு. வேறு மாதிரியான ஒரு டப்பிங் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். என்னுடைய டப்பிங் செஷன் தான் எப்படி வந்து விஜய் சேதுபதி சார் வந்து வாயை பொத்திக்கிட்டே ஒரு ஒரு வீடியோ போட்டார். அதே மாதிரி என் அன்பு செல்லம் சூரி வந்து கருடன் படத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் பண்ணார் இல்லையா, கழுத்து அறுத்து அறுத்துன்னு. அது மாதிரி என்னுடைய போர்ஷனை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ண போகிறேன். அது வந்து ஒரே ஷாட்டில் கிளிசர்னே இல்லாமல் கண்ணில் வந்து கண்ணீரை ஹோல்ட் பண்ணி மூணு நிமிஷம் நிப்பாட்டி சொல்லும்போது ட்ராப்பாக ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அது மாதிரி ஒரு பத்து சீன் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு எனக்கான எனக்கான அடுத்த வேறு ஜேர்னர். ஸோ என்னுடைய லெவல், என்னுடைய பாதை வந்து அடுத்த பரிணாமத்துக்கு போகுது. ஸோ அதுக்கெல்லாம் ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கணும். எப்பயுமே உங்களுடைய உடன்பிறப்பு நான். நான் வந்து சில மேடைகளில் வந்து ஏதோ பேசியிருப்பேன் வச்சுருப்பேன். ஆனால் அதையெல்லாம் மறந்து எப்போயுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஆள். ஸோ அடுத்தடுத்த படங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்கேன். இது என் ஜாதியுடைய படம், என் ஜாதிக்காரன் ஃபுல்லாக நடித்த படம். இதுதான் ஹைலைட்டு. என் ஜாதிக்காரன்ற கேப் விட்டேன். என் ஜாதிக்காரன் நகைச்சுவை ஜாதி, ஒட்டுமொத்த நகைச்சுவை ஜாதியும் இதில் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க, செம்மையாக இருக்கும். சொட்ட சொட்ட நனையுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்ணீர் மலையில் நனைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. Thank you, I love you.
இந்த மாறுதலுக்கு காரணம் உங்கள் குருநாதர் தானா?
ஆ அது எங்கள் அப்பா தான்.
மாறுதலுக்கு காரணம் உங்கள் குருநாதர்.
எங்கள் அப்பா என் கமலஹாசன் தான். அவர் தான் என்னுடைய ரோல் மாடல். எனக்கு எல்லாமே அவர் தான். அவர் இல்லாமல் நான் இல்லை. நான் எப்பயுமே சொல்கிறதான், உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு தான். அவர் சொன்னார்னா அடுத்த செகண்ட் கழுத்து அறுத்துக்குவேன். அவர் சொல்லணும், டேய் மகனே கழுத்து அறுத்துக்கன்னா அறுத்துக்குவேன். ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷம் ஊறி போச்சு உடம்புல. அவருடைய எந்த ஹிஸ்ட்ரி கேட்டாலும் நான் சொல்லுவேன். அவருக்கான பிரம்மாண்டமான ஒரு விழா எடுக்க போகிறேன். அந்த பிரம்மாண்ட விழாவை சார்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அந்த டேட்டை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவருடைய பிறந்த நாளைக்கு முன்னாடி நான் ஸ்டாப்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷோ பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ஒட்டுமொத்த பத்திரிகையாளரும் வந்து அதை சப்போர்ட் பண்ணணும். நவம்பர் அஞ்சு காலையில் எட்டு மணிலேருந்து நவம்பர் காலையில் ஆறு ஆறு மணி எட்டு மணி வரையும் நான் ஸ்டாப்பாக முழுக்க முழுக்க உலக நாயகன், விண்வெளி நாயகன் பத்மஸ்ரீ பத்மபூஷன் டாக்டர் கமலஹாசனின் கலை விழா முழுக்க முழுக்க காமராஜ் அரங்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் ஃப்ளோட்டிங்லேயே தான் இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும். இந்த ஃப்ளோட்டிங் ஆடியன்ஸோட அவரோட ஒர்க் பண்ண டேரக்டர் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் ஒரு அஞ்சு பேர் பண்ணுறோம். அஞ்சு பேரும் டைஹார்ட் ஃபேனு. டைஹார்ட் ஃபேன்னா உச்சக்கட்ட டைஹார்ட் ஃபேனு, எல்லாமே செலிப்ரிட்டிஸ் தான்.
சரி.
இதில் வந்து கௌதம் வாசுதேவ் மேனனு, மணிகண்டன், சித்தார்த்து, சிங்கீத சீனிவாசராவ் ஐயா எல்லாரையும் கூப்பிட்றேன். சந்தான பாரதி சார், எல்லோரும் ஒவ்வொரு போர்ஷன் வருவாங்க. ஃபைனலில் வந்து எங்கள் அப்பா வந்து கிளைமேக்ஸில் அவருக்காக எடுக்கிற ஒரு பிரம்மாண்ட விழாவை நான் எடுக்கிறேன். ஸோ இத்தனை வருஷம் என்னுடைய வாழ்நாளில் அவருக்கு எடுக்கிற ஒரு மிகப்பெரிய விழாவாக நான் எடுக்க போகிறேன். அதை கூடிய விரைவில் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். அதை தலைவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு எப்படி பண்ணணும் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்கிற வழியில் நம்ம பண்ண போகிறோம்.
ம்.
என்ன அவர் எம்பியா இருக்கா? ராஜ்யசபா எம்பியா?
திரையுலகத்துக்கு என்ன செய்யணும்னு ஒரு ரசிகராக, ஒரு நண்பராக எதிர்பார்க்குறேன்.
சார், அவர் வந்து நேர்மையான கும்பன் சார், நேர்மையான கும்பன். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அவருடைய ரசிகர்களும் நேர்மையான கும்பன் தான். அவரை கேட்காம ஒரு விஷயம் நாங்கள் பண்ணவே மாட்டோம். அவர் என்ன பண்ணுறாரோ அதன் பின்வழி. நான் டெல்லிக்கே போகிற மாதிரி இருந்தேன். டெல்லிக்கு போய் இங்கே வந்து நம்ம வந்து மரியாதை செஞ்சு நல்லா இருக்காது. டெல்லிக்கு போய் நேரடியாக பார்லிமெண்ட்லேருந்து இறங்கும் போது எட்டு அடிக்கு மாலை போட்டு அங்கேயே பூசணிக்காய் சுற்றுற மாதிரி இருந்தேன். அன்னைக்கு ஒரு கல்லூரி விழாவில் மாட்டிக்கிட்டேன். அதனால் ஃப்ளைட்டை பிடிக்க முடியல. பட் அதுக்கு முன்னாடி அவர் சைன் பண்ணிட்டு வந்தோடனே நான் வந்து தலைவரை போய் பார்த்துட்டேன். பார்த்த உடனே எங்கே இருந்தாலும் எனக்கான ஒரு மரியாதை, அவருடைய உள்ளத்தில் ஒரு அன்பு இருக்குது. நிப்பாட்டி அவருக்கான ஒரு புக்கு கொடுத்து, ஏன்னா அவர் சால்வை பொக்கே பிடிக்காதுன்னு புக்கு கொடுத்து அது எல்லாமே என் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோ கூட்டத்துலையும் பேசினார். அந்த அன்பு எனக்கு போதும். அந்த அன்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் என்னை பார்த்து எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு ரோபோ இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாருல, அது போதும் எனக்கு.
Okay, thanks.
Thank you.
Sir sir
நான் வரிசையாக வரேன் சார்.
sir straight sir straight.
வரேன் வரேன் வரேன். நீங்கள் சொல்லவே வேணாம், நானே வந்துடுறேன்.
Sir இங்கே பாருங்க.
அன்னைக்கு நம்ம பேசின கொண்டாடம் பாருங்க, களத்தூர் கண்ணம்மாவில் உள்ள கமல்ஹாசனும் கொண்டாடம்.
சார் இங்கே பாருங்க.
நான் அப்படியே பண்ணேன். ரெண்டு நாள் ரெண்டு நாள் கண் முழிச்சு ஷோ பண்ணுற மாதிரி.
ரெண்டு நாள் நல்லா இருக்கும்.
ரெண்டு நாள் இதாகிடும். பத்து எல்லாரும் ரெண்டு நாளுமே
கமலோட ஆஸ்தான பிஆர் அப்பா தானே, கிளாமர் தானே.
ரெண்டு நாளும் வந்து பண்ணுறது எல்லாரும். நாங்கள் ஒரு அஞ்சு பேர் தான் எடுத்து பண்ணுறோம். அது ரொம்ப கஷ்டம். அடிச்செல்லாம் அடிச்சாங்க. நான் கரெக்டாக ஆடியோ செக் பண்ணிட்டேன்.